பாருங்கள், பொறு பொறுன்னு அந்த போண்டா ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ரவை வச்சு ஒரு அரை கப் ரவை மட்டும் வச்சு இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு போண்டா ஐட்டம் எப்படி ரொம்ப குயிக்காக ரொம்ப டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் தண்ணியில் ஒரு கப் ரவையை சேர்த்துக்கலாம். இது உடனடியாக ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய சிம்பிளாக ஒரு ரெண்டே பொருள் வச்சு ரொம்ப குயிக்காகவே செய்யக்கூடிய ஒரு போண்டாங்க. இதை நல்லா இந்த ரவையை இந்த தண்ணியில் கலந்துக்கலாம். அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்துருச்சு பாருங்கள். ஒரு கெட்டியான ஒரு பதத்துக்கு, உப்புமா பதத்துக்கு வந்துருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நாம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவையை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆறட்டும் பாருங்கள். இது ரவை கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் ஆறிடுச்சு. இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்துட்டு இதை பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவை சேர்த்து நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சு. மாவு இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மாவை ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டோம். இப்போ நான் வந்து அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த போண்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம் பாருங்கள்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒன் சைடு நல்லா வேகட்டும். ஒன் சைடு வெந்த உடனே அடுத்த சைடுக்கும் நம்ம திருப்பி விட்டுட்டு நல்லா வேக விடலாம். நீர் குமிழிகளாக அடங்கி போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம போண்டாவையெல்லாம் எடுத்துடலாம். குட்டி குட்டி போண்டா ரொம்ப சுவையாக ரொம்ப மொறு மொறுன்னு வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பொறு பொறுன்னு அந்த போண்டா ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு சுவையான இன்ஸ்டன்ட் ரவா போண்டா எவ்வளவு ஒரு சாஃப்டாக பாருங்கள். இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மிருதுவாக ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு ஈவினிங் டயத்துக்கோ அல்லது மார்னிங்க்கோ ஒரு ஸ்நாக்ஸுக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ எதுக்கு வேணாலும் செய்யலாங்க. இந்த மாதிரி ஒரு தக்காளியோ அல்லது தேங்காய் சட்னி எதோடு சேர்த்து சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.
பாருங்கள், வாயில் வச்சாலே அப்படியே மொறு மொறுன்னு கரையக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ரவா போண்டா. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக, ரொம்ப பிகினர்ஸ் கூட ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.